ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
கன்னிராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் 11, 2025. உத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பயனுள்ள ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தனிப்பட்ட மற்றும் தொழில்சார் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை காணக்கூடும். முந்தைய குழப்பங்கள் அகன்று பல்வேறு அனுகூலங்கள் உருவாகும். பணியிடம் குழு செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வர். புதிய வேலை வாய்ப்புகள் பற்றி தகவல் கிடைக்கலாம். நல்ல ஒத்துழைப்பு மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். தொழிலில் அனுகூலமான மாற்றங்கள் ஏற்படும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும். பணப்புழக்கம் நிலையானதாக இருக்கும். குடும்பம். குடும்பத்தில் உறவினர் மற்றும் நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். முன்னாள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். துணைவருடன் நேர்மறையான அனுபவங்களை எதிர்பார்க்கலாம். வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு ஏற்படும். உடல் நலம். உடல் நலம் ஒத்துழைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கும். உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். பரிகாரம்: காயத்ரி மந்திரம் ஜெபிக்கவும். பசுவிற்கு உணவு கொடுத்தல் நல்ல பலனை தரும். அஸ்தம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளைத் தொடங்க நல்ல நாள். பயணங்கள், தொழில்சார் வளர்ச்சி, நிதி முன்னேற்றம் போன்றவற்றில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படும். பணியிடம் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். வேலை தொடர்பாக பயணங்கள் செல்ல வாய்ப்பு உள்ளது. மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும். தொழில் முதலீடுகள் செய்ய நல்ல நாள். புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. புதிய திட்டங்களை செயல்படுத்தலாம். நண்பர்கள் மற்றும் பங்குதாரர்களின் உதவி கிடைக்கும். குடும்பம் உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். துணைவர் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கலாம். குடும்ப விவகாரங்களில் மாற்றங்கள் ஏற்படலாம். உடல் நலம். ஆரோக்கியமான உணவு மற்றும் ஒழுங்குமுறை அவசியம். உடல் ஓய்வுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்க வேண்டும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். ஊர்வலங்களில் கலந்து கொள்வது நல்ல பலனை தரும். சித்திரை முயற்சிகள் கைகூடும். இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த காரியங்களில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பணியிடம் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களது திறமை கண்டு மேலதிகாரிகள் விரும்பக்கூடும்.
வேலை மாற்றம் பற்றிய தகவல் கிடைக்கலாம். தொழில். புதிய வணிக திட்டங்கள் வெற்றிகரமாக அமையும். நிதி நிலைமை படிப்படியாக உயரும். முதலீடுகளில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்பம். குடும்ப உறவுகள் மேம்படும். முன்னாள் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். சிறப்பான சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்படும். உடல் நலம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். அதிக எரிச்சலுடன் செயல்படாமல் இருப்பது நல்லது. பரிகாரம். விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரும். பசியான பசுமலைகளுக்கு சென்று சுற்றி பார்க்கலாம்.